நம்ம சேனலில் வீடியோ போட்டோட உங்களுக்கு மெசேஜ் வரணும் நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவிராம வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் நான் இப்போ சொல்ல போற பதிவு ஒவ்வொரு மகன்களுக்கும் மருமகள்களுக்கும் ஒரு முக்கியமான பதிவு முக்கியமா அவங்க தான் கேட்க வேண்டிய பதிவு இந்த பதிவை எல்லோரும் கேட்கலாம் ஆனா டு மகன் மருமகள் ஒரு முதியவர் ஒருவர் இருக்காரு அந்த முதியவருக்கு நாலு ஆம்பளை பசங்க இருக்காங்க அவங்க மனைவி இறந்துட்டதால் அந்த பெரியவர் ஒவ்வொரு மகன்களோட வீட்லேயும் ஒவ்வொரு மாதம் சாப்பிட்டுட்டு இருக்காரு அந்த பெரியவர் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க எனக்கு எழுபத்தி ஏழு வயசு மனைவியை இழந்து பத்து வருடங்கள் ஆகிறது அன்பின் நிருவரற்ற மற்ற எத்தனையோ முதியவர்களில் நானும் ஒருவன் இருக்கின்ற நான்கு மகன்களில் ஒவ்வொரு மாதமும் ஒரு மகனிடம் இப்போது இருப்பதோ மூன்றாவது மகனிடம் இன்னும் நான்கு நாட்கள் இருக்கிறது கடைசி மகனிடம் செல்ல இப்போது இருந்தே வயதான விரல்களை எண்ணிக்கொண்டு இருக்கிறேன் கடைசி மருமகளிடம் செல்லும் நாட்களுக்காக போன தீபாவளிக்கு இரண்டாவது மருமகள் வாங்கி தந்த வெள்ளை வேட்டி பழுப்பு நிறமாகி பல நாட்கள் ஆகிவிட்டது முதல் மகன் வாங்கி தந்த கண்ணாடி உடைந்து மூன்று வாரங்கள் ஆகிவிட்டது இப்போது இருக்கும் கோபக்கார மகனிடம் கேட்டால் என்ன சொல்வானோ என்று பயந்து கண்ணாடியை ஒளித்து வைத்துவிட்டு தடுமாறிக் தடுமாறிக்கொண்டிருக்கின்றேன் கடைசி மருமகளிடம் சொல்லிதான் மாற்றிக்கொள்ள வேண்டும் இன்னும் நான்கு நாட்கள் தான் என்பதால் எல்லோரும் வேலைக்கு போன பின்பு என்னுடைய வேட்டி ஜிப்பாக்களை துவைத்து வைத்துக் கொள்ள வேண்டும் துணி துவைக்கும் மிஷின் இருந்தாலும் என்னுடைய துணிகளை தனியாகத்தான் போட வேண்டும் என்று சொல்லி அவர்களின் ஆடையோடு கூட ஒட்டவிடாமல் ஏனோ அந்நியமாக வைத்திருக்கிறார்கள் கஷ்டமாக இருந்தாலும் மகனிடம் கூட எதுவும் சொல்வதில்லை மருமகளும் சொல்ல விடுவதில்லை இன்னும் நான்கு நாட்கள்தானே என்று ஹாஸ்டலில் இருந்து ஆசையோடு வீட்டுக்கு ஓடும் குழந்தையைப் போல் கடைசி மருமகளின் வீட்டுக்கு போக என்னுடைய உடைகளை நானே ஆர்வமாக துவைத்துக் கொண்டிருக்கின்றேன் கடைசி மகன் மற்றவர்களைப் போல் கார் சொந்த வீடு என்று வசதியாக இல்லை வாடகை வீடுதான் இரண்டு பேருக்கும் இரண்டு மோட்டார் பைக்குகள் இருக்கின்றது நான் ஊருக்கு போகும்போதெல்லாம் போதெல்லாம் மருமகள்தான் ஸ்கூட்டர் எடுத்துக்கொண்டு பஸ் ஸ்டாண்டு வருவாள் அந்த ஸ்கூட்டரில் உட்கார்ந்து கொண்டு போவதில் அப்படி என்ன ஆனந்தமோ எனக்கு தெரியாது என்னென்ன நடந்தது என்று அவள் கேட்டுக்கொண்டே போக நான் பின்னால் உட்கார்ந்து கொண்டு வேடிக்கை பார்த்தபடி யாரை பற்றியும் எந்த குறையும் சொல்லாமல் நல்லதை மட்டுமே சொல்லி கொண்டு போவேன் அவள் கெட்டிக்காரி என்பதால் போகும் வழியில் எனக்கு பிடித்த ரோஸ் மில்க் வாங்கி கொடுத்து வேடிக்கை பார்க்கும்போது கண்டுபிடித்து விடுவாள் வீட்டுக்குப் போனதும் என்னுடைய கட்டைப்பையை ஆராய்ச்சி செய்து மருந்து மாத்திரைகளையாவது சரியாக வாங்கிக் கொடுத்திருக்கின்றார்களா என்று தேடிப்பார்த்து திட்டுவாள் அதில் அவளுக்கு பிடித்த பாதுஷா ஸ்வீட்டை நான் வாங்கி வந்திருப்பதை பார்த்து சிரித்து விடுவாள் இவளை ஏன் எனக்கு மருமகளாகப் பெற்றுத்தரவில்லை என்று மீனாட்சியிடம் சண்டை போடக்கூட அவள் அருகில் இல்லாமல் எனக்கு முன்னால் போய் சேர்ந்து விட்டதில் நிறைய வருத்தம் எனக்கு நான்கு நாட்கள் கழித்து பஸ்ஸில் போய் இறங்கினேன் எப்போதும் போல் எனக்கு முன் வந்து காத்திருந்தாள் ஓடி வந்து பையை வாங்கி கொண்டாள் ஸ்கூட்டரில் பத்திரமாக உட்கார வைத்து கொண்டாள் உங்களை ஷேவிங் பண்ணக்கூட கூட்டிட்டு போக நேரம் இல்லையாம்மா அவங்களுக்கு அவ்வளோ பெரிய ஆளுங்களா ஆயிட்டுங்களா என்னும் போது அதெல்லாம் இல்லைம்மா ரெண்டு பேரும் என்று ஆரம்பிக்கும் இப்படியே பேசி பேசி அவங்கள காப்பாத்திட்டு இருக்காதீங்கப்பா பேசாமல் வாங்க ரெண்டு ரோஸ் மில் கடைக்கு என்று போவதற்குள் சரக் சவரக் கடைக்கு தான் அழைத்து சென்றாள் கண்ணாடி என்னாச்சு என்று முறைத்தாள் ஃபெயிலான சீட்டை காட்டும் குழந்தையைப் போல் தயங்கி தயங்கி ஒரு பக்கம் உடைந்த கண்ணாடியை காட்டினேன் கோபத்தை வெளிக்காட்டாமல் கண்ணாடி மாற்ற அழைத்து சென்றாள் இதுக்கு தான் உங்களை அனுப்ப மாட்டேன்னு சண்டை போடுறது புரியுதாப்பா என்று முறைத்தால் என்னிடம் பதிலில்லை ஊர் உலகத்தில் யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாதுன்னு பெருமைக்கு கூட்டிட்டு போறது அப்புறம் உங்களை கஷ்டப்படுத்தி அனுப்புறது இதே வேலையை போச்சு எல்லாருக்கும் என்று முணுமுணுத்துக்கொண்டே கண்ணாடியை மாற்றி கொடுத்தாள் துணியெல்லாம் சுத்தமாக துவைச்சிருக்கேன் நீங்க தானே துவைச்சிங்க பொய் சொல்லாம சொல்லுங்க என்று டீச்சரை போல் முறைக்க என்ன செய்வது என்று தெரியாமல் பாதி பற்களோடு சந்தோஷமாய் சிரித்தேன் அவளும் சிரித்து விட்டாள் எனக்கு தேவையான எல்லாவற்றையும் வாங்கி பையை நிரப்பிக்கொண்டு வீட்டுக்கு அழைத்துச் சென்றாள் ஸ்கூட்டரில் உட்கார்ந்து செல்லும் லேசாக மயக்கமாக இருக்கு சாஞ்சிக்கிட்டுமா என்று கேட்டேன் கொஞ்ச தூரம் தான்ப்பா போயிடலாம் பத்திரமா சாஞ்சிக்கோங்க என்று சொல்ல மெதுவாக சாய்ந்து கொண்டேன் உண்மையில் எனக்கு மயக்கம் இல்லை நான் பெறாத மகளின் மீது சாய்ந்து கொள்ள ஆசையாக இருந்தது அதனால் தான் பொய் சொல்லி சாய்ந்து கொண்டேன் இன்னும் ஒரு மாதத்திற்கு அவளின் செல்லத்திட்டுகளை நடுவில் காணாமல் போகும் என் முதுமையின் ஊமை காயங்கள் என்று பெரியவரின் உருக்கமான பதிவை நாம் கேட்கும்போதே நம் கண்ணில் கண்ணீர் வர வைக்கிறது இந்த பதிவிலிருந்து உங்களுக்கு என்ன தெரிஞ்சதோ தெரியலையோ எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு பாவம் அந்த பெரியவர் நாலு பிள்ளைங்களை பெற்றுட்டு ஒவ்வொரு மகன் வீட்லேயும் ஒவ்வொரு மாதம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க எல்லா மகன்கள் வீட்லேயும் சரியாக தான் வந்து நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்காங்க பட் அதெல்லாம் ஒழுங்காக நடக்கிறதே கிடையாது கடைசி மருமகள் மட்டும்தான் வந்து அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது அந்த பெரியவருக்கு அந்த கடைசி மருமகள் மட்டும் சொந்த அப்பாவை பார்த்துக்கிற மாதிரி பார்த்துக்கிறாங்க மற்ற மூணு மருமகளும் ஏதோ நாயை விரட்டுற மாதிரி பாவம் அந்த பெரியவரை விரட்டிட்டு இருக்காங்க இந்த பதிவில் இருந்து எல்லோரும் ஒன்று தெரிஞ்சுக்குங்க பெத்த அப்பா அம்மாவும் மட்டும் தவிக்க விட்டுறாதீங்க அதே மாதிரி மாமனார் மாமியாவும் நமக்கு வந்து ஒரு பெத்தவங்க மாதிரி தான் அவங்களையும் அனுசரித்து போங்க கஷ்ட காலத்தில் அவங்களுக்கும் உதவுங்க இந்த பதவியில் இருந்து உங்களுக்கு இது தெரிஞ்சுக்கும் ஒவ்வொரு மருமகளும் ஒவ்வொரு மகனும் தெரிஞ்சுக்கிங்க பெத்த அப்பா அம்மாவை ஒதுக்கவே ஒதுக்காதிங்க கடைசி காலத்தில் அவங்க தான் நமக்கு சாமி மாதிரி இந்த வீடியோ பார்த்தமைக்கு நன்றி வணக்கம் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக்